வணக்கம், ஜவ்வை இஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த ரீல்ஸ் மோகம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் சில பெண்களையும் ஆண்களையும் பாதித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறப்ப உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம். இப்படிப்பட்டவர்கள் இன்னும் திருந்தாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேவலமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மலையிலிருந்து கீழே விழுகிற மாதிரி டைவ் அடித்து ஃபோட்டோ அடிச்சு போட்டு கீழே ஒருத்தர் நிற்க வச்சுட்டு கீழே விழுந்த வகையில் செத்து போனவங்களாம் எத்தனையோ பேர் இருக்கான். அதே மாதிரி ரொம்ப முக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கிறது, திடீர்னு காத்தடிக்க கீழே விழுந்த பல பெண்களும் நம்ம பார்க்குறோம். கேட்டால் ரீல்ஸ் மோகம். அதையெல்லாம் விட தன்னை பிரபலியப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக பல ஆண்களும் பெண்களும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தவறுகள். கையில் ஒரு செல்போன் கிடைச்சிருச்சுங்க, முடிஞ்சு போச்சு. பத்தாவதுக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட தொடர்புகள். எதையா ஒன்றை போட்டு எதையா ஒன்றை அதில் அப்லோடு பண்ணிட வேண்டியது. அது நல்லதா தீமையா கெட்டதா அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது. எத்தனை வியூஸ் வந்திருக்கு, எத்தனை லைக்ஸ் வந்திருக்கு. வியூஸ் அதிகமாக அதிகமாக இவர்கள் அப்படியே வானத்தில் மிதப்பதை போன்ற ஒரு எண்ணம். லைக்ஸ் அதிகமாக அதிகமாக நாங்கள் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதெல்லாம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவமாக இன்னைக்கு மாறிப்போச்சு. அதே பல உயிர்களையும் பறித்திருக்கிறது. பல உயிர்களையும் பறித்து, குறிப்பாக ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளைஞரிகள், மாணவ மாணவிகள் அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். இன்னும் கூட திருந்தாத பல ஜென்மங்கள், இளைஞர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், ஆண்கள், பெண்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையிலே வெட்கக்கேடான ஒரு விஷயம். அதையெல்லாம் விட இன்னும் சில பேராவது மலையிலேருந்து கீழே விழுகிறான், அது அவனோட போயிடுது. அப்புறம் 2 வீலர் 4 வீலர் எடுத்து நம்ம சக்கரத்தை மேலே சுற்றுறது மற்ற இதை அது அவனுடைய விபத்து, அவன் செய்கிறான், அதோட முடிஞ்சுது. ஆனால் ஒரு பெண் செய்த ஒரு செயல் ஒரு ஆணையினுடைய உயிரை கொடுத்திருக்குது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது குறிப்பாக ஆபாசமான ஒரு செயல்பாடு. அதாவது கோழிக்கோடில் தீபக் அப்படின்னு ஒரு ஜவுளி கடையில் ஒர்க் செய்கிற ஒரு லேபர் ஒரு பையன் கேரளாவில், அவர் கண்ணூர் பக்கத்தில் பையனூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ஜவுளி கடையில் கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் அடிக்கடி பஸ்ஸில் போயிட்டுருப்பார் போல இருக்கு. இதை அந்த பொண்ணு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கா. சம்சிதா பேகம் முஸ்தபா அப்படின்னு ஒரு பெண் வந்து அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருப்பார் போல இருக்கு. என்ன பண்ணியிருக்கேன், அன்னைக்கு சம்பவத்தன்று அதே மாதிரி அவரு வர இந்த பொண்ணு நிற்க, அதை வந்து ஒருத்தர் சீட்டில் உட்காந்து இந்த பொண்ணே சொல்லிட்டான், நான் சில செயல்பாடுகள் செய்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்தா அப்படிதான் தெரியுது. அது வந்து எதேச்சியாக நடந்த ஒரு சம்பவமாக தெரியவில்லை, திட்டமிட்டு செயல்பட்ட ஒரு சம்பவமாக கட்டாயமாக தெரியுது. ஒருத்தவன் கையில் வீடியோவை கொடுத்துட வேண்டியது, செல்ஃபோனை கொடுத்துட வேண்டியது, நான் என்னெல்லாமா செய்கிறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோவை எடுத்துரு, வீடியோவை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்க, அந்த அவர் தீபக் வர்றாரு. வந்த சமயத்தை இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்க, பக்கத்தில் நிற்கிறான். நிற்கிற சமயத்தில் கட்டாயமாக அவர் திரும்புகிறாரு. ஃபஸ்ட்டு திரும்பக்கூடிய சமயத்தில் இந்த சம்சிதா முஸ்தபா, அந்த சம்சிதா அந்த பெண்ணுடைய மார்பகத்தில் அவருடைய கை இடிக்கல. திரும்பக்கூடிய சமயத்தில் அவருடைய கை வந்து மார்பகத்தில் இடிக்குது. இது இந்த பெண்ணாக நிகழ்த்தினாலா அல்ல அந்த ஆண் செய்தாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் ஒரு இது எதேச்சியாக நடந்த ஒரு சம்பவம். இதை என்ன பண்ணுறா அந்த சம்சிதா அந்த பொண்ணு, ஆல்ரெடி அப்படியே எதேச்சியாக நடந்திருந்தாலுமே கூட எப்படி வீடியோ எடுக்க முடியும்? அதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. அப்போ திட்டமிட்டிருந்தாதான் வீடியோ எடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா திட்டமிட்டிருந்தாதான் வீடியோ எடுக்கும். அது குறிப்பாக மார்பகத்தை நோக்கி அந்த சீன், அவளுடைய மார்பகத்தை நோக்கி அந்த வீடியோ போகுது அப்படிங்கிறப்ப திட்டமிட்ட ஒரு செயல் இது. அப்ப அந்த வீடியோவை எடுத்து அந்த பொண்ணு என்ன பண்ற, அந்த பையன்கிட்ட எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை. அந்த பையன்கிட்ட எந்த ஒரு வார்த்தையுமே இந்த மாதிரி வந்து என்னுடைய உண்மையாக இருந்திருந்தால் அந்த சம்சிதா அப்படிங்கிற பொண்ணு வந்து சொல்லியிருப்பேன், ஏங்க என்னுடைய மார்பகத்தை இடிக்கிறீங்க அப்படி சொல்லியிருப்பேன். அதுவும் கிடையாது. அப்ப அது வீடியோ எடுக்கிறதுக்காகவே இந்த சம்பவத்தை அந்த பெண் வேண்டுமென்றே நடத்தி வீடியோ எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி திரும்ப பொதுவாக நம்ம பார்க்காதுங்களா, சென்னையில் எத்தனை டவுன் பஸ்ஸில் போகிறோம், கிராமங்களில் எத்தனை டவுன் பஸ்ஸில் போகிறோம். திடீர்னு டிரைவர் பிரேக் போடுவார், முன்னால் உள்ள அத்தனை பேர் பின்னால் விழுவான். அது ஆம்பளை மேலே பொம்பளை விழுவான், பொம்பளை மேலே ஆம்பளை விழுவான். அதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. பஸ் அவ்வளோதான், ஆடிக்கிட்டே போகும். விமானமே ஆடுதுங்க, விமானமே அப்படி ஆடுது. பஸ் ஏமாத்திரம். ரயில் ஏதோ ஆட்டம் இல்லாமல் கொஞ்சம் போகலாம், மற்றபடி அதுவும் டம்முக்கு டொமுக்குன்னு ஆடுது. ஏதோ ஒரு வகையில் இடிக்கக்கூடிய ஒரு சூழல். குறிப்பாக பஸ்ஸில் போகக்கூடிய அப்ப கட்டாயம் ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண்ணுக்கும் ஆணுக்கும் வரத்தான் செய்யும்.
இதை பெரிது பண்ண வேண்டும், தன்னுடைய முகத்தை வைரலாக்க வேண்டும் அப்படின்னு அந்த சம்சிதாங்கிற பொண்ணு திட்டமிட்டு அந்த பையன் வந்து நிற்கிறாரு. கட்டாயமாக இந்த பெண் வேண்டுமென்றே மார்பகத்தை இடுக்கக்கூடிய ஒரு சூழல், அதுக்கு தமிழ் அவருடைய முட்டி படுது, படக்கூடிய ஒரு சூழல். Right, okay. இதெல்லாம் வந்து கரெக்டாக பக்கத்து சீட்லேருந்து ஒருத்தர் வீடியோ பிடிக்கிறான். வீடியோ பிடிப்பது எதற்காக அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ பப்ளிக்கிற கான்செப்ட் தெரிஞ்சு, அப்போ இந்த பெண் வந்து திட்டமிட்டு செய்கிறான், ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. இதை தூக்கி வைரலாக்கிட்டான் அந்த பொண்ணு. வீடியோவை போட்டு சமூக வலைத்தளத்தில் போட்டு 23 லட்சம் பேர், 24 லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இது எதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட இதை பார்த்த வகையில் தீபக் அப்படிங்கிற ஒரு மனசு உடஞ்சு போறார். எதுக்காக பார்ப்பாங்க? இவர் செய்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. ஆபாச வீடியோனா எல்லாருமே பார்ப்பான், முடிஞ்சு போச்சு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அதுலேயும் சில நன்மக்கள் இருப்பாங்க இல்லையா, கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, தீபக் செய்தது தவறு அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டு சில பேர் அந்த பெண் திட்டமிட்டு செய்தாலுங்க ஓப்பனாக நிறைய போட்டிருக்காங்க. அப்போ அந்த வியூஸை அந்த கமெண்ட்ஸை பார்க்கக்கூடிய சமயம் அந்த பெண்ணுக்கு எதிரான ஒரு விஷயம் நிறைய கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. இந்த பெண் வந்து திட்டமிட்டு செய்தா, அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு எதிராகவே கமெண்ட்ஸ் நிறையா போட்ட வகையில் துண்டா தெரிஞ்சு போச்சு அந்த பெண் திட்டமிட்டா. அப்படி இவர் என்ன பண்ணிட்டாரு, 23 லட்சம் பேர் பார்த்துட்டான்னு சொல்லிட்டு தீபக் என்ன பண்ணுறாரு, மனசு உடஞ்சு போய் பல நண்பர்கள்ட்ட சொல்கிறாரு. அந்த பொண்ணு யாருன்னு தெரியல. நண்பர்கள்ட்ட சொன்ன உடனே டக்குன்னு ஆள் ஆளுக்கு ஒன்றா சொல்லக்கூடிய சமயத்தில் இவர் என்ன பண்ணார், டக்குன்னு தூக்கில் தூங்கிட்டார். அதான் மிகப்பெரிய ஒரு தவறு. இதை பார்த்த உடனே பெற்றோர்கள் வெக்ஸ் ஆகி, இந்த மாதிரி அந்த பொண்ணு வேணும்னே போட்டால் என் பையனை வந்து தற்கொலைக்கு தூண்டினான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த பொண்ணை தேடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வெளிநாடுக்கு தப்பி போகிறதுக்கெல்லாம் வந்து ஐடியா போட்டிருக்கா. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லுக் அவுட் நோட்டீஸே கொடுத்துட்டாங்க அவன் கேரளா போலீஸார். உடனே ரவுண்டு கட்டி ஒரு வீட்டில் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து சிறைச்சாலையில் இருக்க அந்த சம்சிதா அப்படிங்கிற பெண் நிரூபிக்கப்பட்டால் கட்டாயமாக 10 ஆண்டு சிறை தண்டனை. இது மாதிரி நிறைய சம்பவங்கள். ஆமாம், இதில் வந்து பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேற. ஆமாம், பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறார்கள், பெண்களுக்கு எதிரான செயல்பாடு எப்படிலாம் பாருங்க. என் கண்ணு முன்னாடி நிறைய நான் சம்பவம் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட பெண்கள் இந்த மாதிரி நிறைய சம்பவம், ஆண்கள் மேலே வேண்டுமென்றே வெறுப்பை திணிக்க வேண்டும் என்பதற்காகவும், ஆண்கள் மேலே வேண்டுமென்றே சில வன்மையான வன்புணர்ச்சியான சம்பவங்களை வேண்டுமென்றே செய்த பல பெண்கள் பிறகு வந்து அது தெரியாமல் என்ன பண்ணுறான், பல ஆண்கள் அந்த பெண்ணுக்கே சப்போர்ட் பண்ணி அந்த சம்பவத்தில் அந்த ஈடுபட்ட அந்த ஆணை அடிக்கக்கூடிய சம்பவத்தை நான் கண்ணு முன்னால் பார்த்துருக்கேன். விசாரிக்க மாட்டான். ஒரு பொம்பளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்னு நம்மால் என்ன பண்ண வந்துடான், உடனே அவனைத்தான் முத்துவான் வழி, அப்படியா என்ன நடந்ததுமா, நீ எங்கே நின்றுருந்த, அவ எப்போ வந்தான் இப்படின்னு கேள்வி கேட்க மாட்டான். உடனே அந்த அளவுக்கு பெண் மீது இறக்கப்படக்கூடிய அளவுக்கு தான் நம்ம சிந்தனை இன்னும் போயிட்டு இருக்க ஒழிய, பெண்கள் எப்படிப்பட்ட கொடூரமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பட்ட வர்த்தனமா பல ஆண்களுக்கு தெரியவே இல்லை. நிறைய விஷயம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். வரதட்சணை கொடுமை, மற்றபடி வந்து விவாகரத்து, ஜீவனாம்சம் சம்பந்தப்பட்ட வகையில் பார்த்தோம்னா பல பெண்கள் வந்து ஆண்கள் மேல் வேண்டுமென்றே, ஆமாம் அவன் அப்படி செஞ்சான் இது இப்படி செஞ்சான் இப்படி ஜீவனாம்சத்தை வாங்கி திங்கிறது, வேண்டுமென்றே அவனை டைவர்ஸ் பண்ணுறது, வேண்டுமென்றே அவனை தற்கொலைக்கு தூண்டுவது, வேண்டுமென்றே வரதட்சணை கொடுமைன்னு போட்டு அப்பா அம்மா எல்லாத்தையும் தூக்கி உள்ள தள்ளுறது, இதெல்லாம் நிறைய பலவிதமான கொடுமைகள் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த சம்பவம் நடந்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் இதில் ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய மார்பகத்தை இன்னொரு ஆணுக்கு இடிக்க வைத்து, நன்றாக புரிஞ்சுக்கணும், துண்டா தெரியுது, தன்னுடைய மார்பகத்தை இன்னொரு ஆணுடைய முழங்கைகளால் இடிக்க வைத்து அவ வீடியோ எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கொடூரமான அகோர புத்தி உள்ள ஒரு பெண் தான் இந்த சம்சிதா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். கட்டாயம் இந்த பெண்ணை வந்து விடக்கூடாது. அப்பதான் வந்து பல பெண்கள் திருந்துவார்கள். எங்க திருந்துறாங்க? ஏகப்பட்ட பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து வழி தவறி வீணாக சென்று விட்டார்கள். ஆமாம், குடும்ப பாங்கான ஒரு பெண்ணாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான். ஆமாம், இது வந்து மோகத்தினுடைய ரீல்ஸ் மோகம், மற்றபடி பிரபல்யமான ஒரு மோகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வேறு விதமாக செய்யலாம். ஆனால் ஒரு ஆபாசம் தன்னுடைய மார்பகத்தை இன்னொரு ஆண் இடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பெண் ஒத்துழைத்து அதை வெளிப்படுத்தியிருக்கா அப்படின்னா உண்மையிலே இதை விட கேவலமான ஒரு சம்பவத்தை ஆமாம் பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட பெண்களில் ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. பெண்ணிடத்துல திருந்த வேண்டும். ஆமாம், இந்த வகையில் ஆண்கள் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். பல பெண்கள் இந்த மாதிரி செஞ்சு வேணும்னே போட்டு விட்டு தன்னை பிரபலப்படுத்தி பல ஆண்கள் மேலே கொச்சைப்படுத்தக்கூடிய பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆமாம், ஒரு சில பெண்கள்லாம் பேசுறதே பார்த்துருக்கேன். கல்யாணமாக ஆயிருக்காது, எந்த அனுபவமே இருக்காது, அவளா பேசுவான் ஆண்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு. அவளுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருந்தா கூட பரவாயில்ல, எவ்வளோ ஒருத்தி சொல்லியிருப்பா, அதை வச்சு இங்கே பேசிட்டு உட்காந்துருப்பான். அந்த மாதிரி நிறைய நான் காதாட நான் கேட்டிருக்கேன். அது அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக பல பெண்கள் வந்து இந்த மாதிரி அது நிறையா டீச்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், மற்ற ஸ்கூலில் பல சம்பவம் நடக்குது. ஆமாம், 17 வயசு பையனை கூட்டிகிட்டு ஓடின பல பெண்கள்லாம் இருக்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை அழைத்து வந்து தன் கணவன் இல்லாத நேரத்தில், நல்லா புரிஞ்சுக்கணும், கணவன் இல்லாத பல குடும்ப பெண்களே வந்து அந்த குழந்தைகளை நாஸ்தி, ஆண் குழந்தையை நாஸ்தி பண்ண பல சம்பவம் நடந்திருக்கு. அதன் அடிப்படை தான் இதுவும். அதனால் வந்து பல இன்னைக்கு வந்து பெண்கள் வகையில் ஆண்கள் வந்து ரொம்ப உஷாராகிக்குங்க. ஆமாம், சும்மாவாவது ஏதோ ஒரு வகையில் அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸும் ஆண்னா போதும் உடனே டக்கு டக்குன்னு கம்ப்ளைண்ட்டை போட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அவ்வளோதான். அப்புறம் நீதிபதி வெளியே விட்டுருவார். என்னப்பா நீங்கள் வாட்டை போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கிறீங்க, போக்சோ சட்டம் போக்சோ சட்டம் அப்படி எத்தனை பேர் நான் அரெஸ்ட் பண்ணுறது? நீதிபதி பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வகையில் போங்கடா வெளியில் அமுச்சு விட்டுறாரு, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரிலாம் பல விதமான சம்பவங்கள் இருக்குது. அதனால் வந்து தீபக் என்பவர் வந்து அவசரப்பட்டு விட்டார். விடக்கூடாது இந்த மாதிரி பெண்களை. ஏன்னா துண்ட வீடியோ தெரியுதுங்க. இவரும் உயிரோட இருந்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் இறந்து விட்டார். இதற்கு மேலே அந்த வீடியோ தான் ஆதாரம். மற்றபடி அவரை வந்து வெகுளி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அதற்கு என்ன ஆதாரம்னு கோர்ட்டு கேட்கும். இதெல்லாம் இழுத்துக்கிட்டே போகும். அந்த பெண்ணுக்கு தண்டனை கிடைக்குமா? கட்டாயமாக கிடைக்கணும். ஆமாம், கிடைச்சா தான் இந்த பெண்ணையும் பேசக்கூடிய பல திமிரான பெண்கள், இந்த மாதிரி வந்து ஆண்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி கொண்ட பல பெண்கள் திருந்த நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.